தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பத்தை பத்து மணி நேரம் சுற்றி குளோபல் உலக சாதனை செய்த krishnagiri மாணவன் நிதிஷுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்து மக்களை நேரில் சந்தித்து வருகிறார். krishnagiri மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் செய்த அவர் krishnagiri அடுத்த சின்னமோட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஏஇஎஸ் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு பயிலும் பதிமூன்று வயது மாணவன் நிதிஷ் என்பவர் உலக இளைஞர் தினத்தில் சிலம்பத்தில் உலக சாதனை புரியும் வகையில் கடந்த பத்தாம் தேதி krishnagiri அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிலம்பம் சுற்றும் போட்டியில் பங்கேற்று காலை ஐந்து மணி முதல் ஆர்வத்துடன் பங்கேற்று இடைவிடாமல் பத்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் சிலம்பம் சுற்றி பார்வையாளர்களை பரவசப்படுத்தினார். ஏற்கனவே ஏழு மணி நேரம் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை உள்ள நிலையில் தொடர்ந்து பத்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி குளோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இதனையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அழைப்பின் பெயரில் மாணவனின் பெற்றோர் கிருஷ்ணன், மாரியம்மாள், தமிழர்கள் சிலம்பம் பயிற்சி பள்ளி ஆசான் கீர்த்தி மாஸ்டர் ஆகியோருடன் மாணவன் நிதிஷ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து குளோபல் உலக சாதனை ரெக்கார்டு படைத்த பதக்கத்தை காண்பித்து வாழ்த்துக்களை பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி, ராஜ்யசபா உறுப்பினர் தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி ஆகியோர் மாணவன் நிதிஷுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.